அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே அருங்கலச் செப்பு என்ற இல்லற நெறிகளை கூறுகின்ற இந்த நூலிலே நாம் தொடர்ச்சியாக கருத்துக்களை தெரிந்து கொண்டு வருகிறோம். சென்ற பதிவிலே தலைவன், நூல், முனி என்ற அந்த மூன்று மெய்ப்பொருள்களில் தலைவன் என்று கூறப்படுகின்ற இறைவன் என்பவரை குறித்த அந்த நான்கு குறட்பாக்களுக்கான விளக்கத்தினை நாம் அறிந்து கொண்டோம். தலைமகன், அதற்கடுத்து நூல், தலைமகனுக்கு அடுத்து வரக்கூடியது நூல். எனவே நூல் குறித்த கருத்துக்களை அருங்கலச்செப்பு எவ்வாறு கூறுகிறது, பிற நூல்களிலே அது எவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த விவரங்களையும் நாம் இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். நூல் என்பது ஆகமத்தை குறிக்கக்கூடிய சொல். நூல் படிக்கிறது நம்ம சாதாரணமாக எல்லாவற்றையும் நூல் என்று கூறுகிறோம். ஆனால் இங்கே கூறப்படுவது நூல் என்பது ஆகமம், ஸ்ருதம் என்று சொல்லக்கூடியதை தான் நூல் என்று கூறுகிறார்கள். இதிலே நூல் என்பதற்கான குறட்பாவிலே ஒன்பதாவது குறட்பாவிலே என்றும் உண்டாகி இறையால் வெளிப்பட்டு நின்றது நூல் என்று உணர். என்றும் உண்டாகி, அனாதி காலத்திலேயே தோன்றிவிட்டு, இறையால் வெளிப்பட்டு, நாம் இறைவன் என்று நம்மால் கூறப்படுகின்ற தீர்த்தங்கரர்களால் வெளிப்பட்டு, அரகந்தர்களால் வெளிப்பட்டு நின்றது நூல் என்று உணர். என்றைக்குமே நிலையாக இருப்பது, நின்றது நிலையாக இருப்பது நூல், அந்த ஆகமம் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அனாதியாய் தோன்றி அவ்வப்போது இறையால் உலகுக்கு உரைக்கப்பட்டு நிலை பெறுவது நூல் என்று கூறப்படும் என்று இதிலே கூறுகிறார். இதிலே நாம் ஒரு ஆகமம் குறித்த நூல்களை பயிலும் பொழுது அந்த ஆகமமானது இடையிலே சில காலம் மறைந்திருந்ததாக நமக்கு வரலாற்றிலே கூறப்படுகிறது. ஆகமத்தினுடைய வரலாற்றிலே அது கூறப்படுகிறது. என்றும் உண்டாகி என்றால் இது எப்போது இந்த அறம் அறத்தை உரைக்கின்ற இந்த ஆகமம் எப்போது உருவாகியது என்று சொன்னால், அதற்கு ஆரம்ப காலம் கிடையாது. இப்போ வந்து நம்ம இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களை சொல்கிறோம். முதல் தீர்த்தங்கரர் ரிஷபதேவர், அவருக்கு அப்புறம் கடைசியாக இருபத்தி நான்காவதாக வந்த தீர்த்தங்கரர் வர்த்தமானர் என்று நாம் கூறுகிறோம், மகாவீரர் என்று கூறுகிறோம். அப்போ ரிஷபதேவரால் இந்த ஆகமம் உரைக்கப்பட்டது. அது எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் அது அதற்கடுத்து வருகின்ற எல்லா தீர்த்தங்கரங்களாலும் ஒரே மாதிரியாக அவர்களுடைய காலத்திலே உரைக்கப்பட்டு மகாவீரர் காலம் வரைக்கும் அது முன்னுக்கு பின் முரணில்லாததாக ஒரே மாதிரியாக இருந்தது என்று நாம் கூறுகிறோம். அப்படி என்ன இந்த ஆகமம் ஆரம்பித்தது நம்முடைய ரிஷப தேவருடைய காலத்தில், ஆதி பகவானுடைய காலத்திலா? ஆதி பகவான் தான் முதன் முதலாக இதை கூறியவரா என்று சொன்னால் அதுவும் கிடையாது. அதற்கு முன்னாலே கூட இந்த ஆகமமானது இருந்திருக்கிறது. ஏன் என்று சொன்னால் முக்கால தீர்த்தங்கரர் என்று நாம் கூறுகிறோம். இப்போ நிகழ்கால தீர்த்தங்கரர்கள் தான் இந்த இருபத்தி நான்கு பேர்களும். அதற்கு முக்காலத்திலே ஒரு இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருந்திருக்கிறார். அப்போ இருந்தது ஆகமம் இல்லையா அப்படின்னா அந்த ஆகமம் தான் இதுவும். இதற்கு பின்னால் வரக்கூடிய இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களாலும் அது உரைக்கப்படுகிறது. இப்போ முன்னால் வந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரால் தான் ஆரம்பித்தாங்களான்னா இல்லை, அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி கூட பழைய கல்பத்திலே அங்கும் தீர்த்தங்கரர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று தான் நமக்கு நூல் கூறுகிறது. அதனால் இது எப்போது உருவானது என்பது கிடையாது. ரிஷபதேவர் காலத்தில் தான் உருவாகிச்சான்னு கிடையாது, அதற்கு முன்னாடியே இருக்குது. ஆனால் அது அவரால் எடுத்து உரைக்கப்பட்டது. அதற்கு அடுத்து அவருடைய அஜித்த தீர்த்தங்கரால் எடுத்துரைக்கப்பட்டது, சம்பவரால் எடுத்துரைக்கப்பட்டது. இவ்வாறு அவரவர்களுடைய காலத்திலே அவரவர்களால் சமவசரணத்திலே அமர்ந்து அந்த ஆகமமானது எடுத்து உரைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால தான் என்றோ உருவாக்கிவிட்டதை அது வெளிப்பட்டது யாரால்னா இறைவனால். அது எப்போ எது வரைக்கும் இருக்கும்னா அது நிலையானது, அது மறையாது. ஆனால் இடையிலே சில காலங்களிலே மறைந்திருக்கிறது என்று கூறப்படுவது உண்டு. ஏன்னா அதனுடைய மொழி காலத்தினுடைய கோலம் என்று சொல்வார்களே, அதுபோல அறத்தை பின்பற்றுபவர்கள் மிக குறைவாக போய்விட்ட காலத்திலே அந்த ஆகமமானது அழிந்து போயிருக்கிறது. அதன் பிறகு அடுத்து வருகின்ற தீர்த்தங்களால் அது தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்முடைய வரலாற்று நூல்களிலே, இந்த சுருத வரலாறு குறித்த நூல்களிலே நாம் பார்க்கும் பொழுது புஷ்பதந்த தீர்த்தங்கரர் காலம் வரைக்கும், அது ரிஷப தீர்த்தங்கரிலிருந்து ஒன்பதாவது தீர்த்தங்கரர் காலம் வரைக்கும் அந்த ஆகமம் இடையிலே எந்த விதமான சிதைவும் இல்லாமல் அது பரவி இருந்தது. அது புஷ்பதந்த தீர்த்தங்கரருடைய காலத்தினுடைய சந்தான காலத்தினுடைய இறுதி கால் பல்யம், பல்யம் என்கின்ற அந்த கால அளவு மிகப்பெரியது. அதுவும் அந்த விளக்கங்கள்லாம் நம்ம பின்னாடி கரணான யோகம் வரும்போது பார்க்கலாம். இப்போது அது தெரியும். மிக மிகப்பெரிய காலம் என்பது பல்யம், கடற்காலம் என்பது அதைவிட பெரியது. புஷ்பதந்த தீர்த்தங்கருடைய தீர்த்த சந்தான காலம் என்பது ஒன்பது கோடி கடற்காலம். தீர்த்த சந்தான காலம்னா என்ன? இப்போ ரிஷபதேவருடைய தீர்த்த சந்தான காலம் அப்படின்னு சொன்னோம்னா, ரிஷப தீர்த்தங்கரர் என்றைக்கு கேவலியாகி அவர் சமோசரணத்திலே அமர்ந்து அவர் அறமுரைத்தாரோ திவ்யதுனி மூலமாக, அப்போது அவருடைய தீர்த்தம் அந்த திவ்யதுனி அதனுடைய சந்தான காலம் ஆரம்பித்து விடுகிறது. அதன் பிறகு ரிஷபதேவர் சித்தராக போய்விட்ட பிறகு கூட அந்த அறம்தான் நிலைத்து நிற்கிறது. எது வரைக்கும்னா அஜித தீர்த்தங்கரர் கேவல ஞானம் பெறுகின்ற வரைக்கும், அஜித தீர்த்தங்கரர் கேவல ஞானம் அடைகின்ற வரைக்கும். அப்போ ரிஷப தீர்த்தங்கரர் கேவல ஞானம் பெற்று அறமுறைக்கு ஆரம்பித்ததில் இருந்து அஜித தீர்த்தங்கரர் கேவல ஞானம் அடைகின்ற அந்த சமயம் வரைக்கும் இருக்கின்ற அந்த காலத்தை ரிஷப தீர்த்தங்கரருடைய தீர்த்த சந்தான காலம் என்று கூறுவார்கள். அது முதல் தீர்த்தங்கரர் கேவலியாகி அவர் அரைமுறைக்கு ஆரம்பித்ததிலே இருந்து அவருக்கு அடுத்ததாக வந்த தீர்த்தங்கரர் கேவல ஞானம் பெறும் வரைக்கும், அவர் கேவல ஞானத்தை அடைஞ்சிடுச்சுன்னா அவருடைய சந்தான காலம் ஆரம்பிச்சிடும். அதற்கு முன் வரைக்கும் முன்னால் இருந்த தீர்த்தங்கருடைய சந்தான காலம் என்று நாம் நூல்கள் கூறுவதை அறியணும். அதனால் அந்த புஷ்பதந்த தீர்த்தங்கருடைய தீர்த்த சந்தான காலம் என்று சொன்னால் ஒம்பது கோடி கடற்காலம். தீர்த்தங்கரர் மறைந்த பிறகும் கூட அடுத்ததாக சீதள தீர்த்தங்கரர் கேவல ஞானம் அடைகிற வரைக்கும் அவர் பிறந்து அவர் அவருடைய மன்னராக இருந்து அவருடைய இல்லறத்திலே இருந்துவிட்டு துறவரம் பூண்டு அந்த துறவரத்திலும் அவர் தவங்களை செய்து அவர் கேவல ஞானம் அடையும் பொழுது அப்போதுதான் அந்த கேவல ஞானமானது கிடைக்கிறது. அது வரைக்கும் புஷ்பதந்த தீர்த்தங்கருடைய தீர்த்த சந்தான காலம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த இறுதி கால் பல்யத்தில் அந்த ஆகமம் அழிந்து விட்டது. அப்போ சீதள தீர்த்தங்கர் கேவல ஞானம் அடைந்து அந்த ஆகமத்தை மீட்டுருவாக்கம் செய்து புஷ்பதந்தர் காலம் வரைக்கும் என்ன ஆகமம் இருந்ததோ அதை அவர் எடுத்துரைக்கிறார். அவருடைய காலத்திலும் இறுதி அரை பல்யம், அரை பல்யம், அங்கே கால் பல்யம், இங்கே அரை பல்யம், அந்த காலம் வரைக்கும் அந்த சுருதம் இல்லாமல் போய்விட்டது.
அதன் பிறகு அதை மீட்டு உருவாக்கம் செய்தவர் ஸ்ரேயம்ச தீர்த்தங்கரர். அவருடைய தீர்த்த சந்தான காலம் ஐம்பத்தி நாலு கடற்காலம். அந்த கடற்காலத்திலையும் கடைசி பல்யத்தில் முக்கால் பல்யத்தில் ஆகமம் இல்லாமல் போய்விட்டது, சுருதம் இல்லாமல் போய்விட்டது. அதன் பிறகு வாசுபூஜர் வந்து அதை மீட்டு உருவாக்கம் செய்கிறார். அவருடைய காலத்திலையும் சந்தான காலத்திலையும் கடைசி ஒரு பல்யம் அந்த சுருதம் இல்லாமல் போய்விட்டது. இப்படியாக விமலநாதர் காலத்தில் முக்கால் பல்யம், அனந்தநாதர் காலத்தில் அறப்பல்யம், தர்மநாதர் காலத்தில் கடைசி கால் பல்யம். அது வரைக்கும் அந்தந்த காலங்களிலே அந்த ஆகமம் பின்னாடி வர்ற தீர்த்தங்களால் மீட்டு உருவாக்கம் செய்த போதிலும், அவர்கள் சித்த பதவி அடைந்த பிறகு அவருடைய தீர்த்த கந்தான சந்தான காலம் நீடித்திருக்கின்ற போதிலும் அந்த தீர்த்த சந்தான காலத்தினுடைய இறுதியில் இந்த குறிப்பிட்ட காலங்களில் சுருதம் இல்லாமல் போய்விட்டது. இப்போ தர்ம தீர்த்தங்கரர் காலத்தில் கடைசி கால் பல்யம் அந்த சுருதம் இல்லாமல் போன பிறகு சாந்தி தீர்த்தங்கரர் வந்து அதை மீட்டு உருவாக்கம் செய்கிறார். அவருடைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த ஆகமம் அழியவில்லை. நடுவிலே இடையிலே அவை எந்த விடுபாடும் இல்லாமல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு இதில் ஒரு குறிப்பு இருக்கிறது. அதனால் நான் அதை இதில் தெரிந்து கொள்வதற்காக இதில் சேர்த்திருக்கிறேன். இப்போ இந்த ஆகமம் என்பது என்ன அப்படின்றத, நூல் என்றால் என்ன என்பதை சூடாமணி நிகண்டு தெளிவாக நமக்கு கூறு கூறுகிறது. பூமலி அசோகின் நீழல் பொழிந்த எம் அடிகள் முன்னாள் ஏமமாம் முதல் நூல் சொல்ல கணதரர் என்ற பாவால் தாமொரு வழிநீள் வழிநூல் சொல்ல சார்பு நூல் பிறரும் சொல்ல தோமிலா மூன்று நூலும் துவம் என உதித்த அன்றே என்று இந்த பாடலிலே நமக்கு சூடாமணி நிகண்ட ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நூல்களை மூன்று வகையாக பிரித்து சொல்கிறார். முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் என்று. முதல் நூல் எது என்று சொன்னால் பூமொழி அசோகி நீழல் பொழிந்த எம் அடிகள் முன்னாள் ஏமமா. முன்னாள்னா ஆரம்ப காலத்திலிருந்தே அவருக்கு முன்னால் இருந்தே இருக்கக்கூடிய அந்த ஆகமத்தை அவர்தான் எடுத்து சொல்கிறார். அவர் சொல்வது திவ்யதுனியிலே வருவது முதல் நூல். அதற்கு அடுத்து வரக்கூடிய அது மூல கிரந்தம் என்று சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். கணதரர் தான் அதை வந்து இயன்ற பாவால் அவர் என்ன சொல்றாருன்னா அதை பிரிக்கிறார், தலைப்புகளாக பிரித்து அந்த பகவான் சொன்னதை தன்னுடைய மனப்பரிய ஞானத்தால் அவர் பிரித்து வழிநூல் செய்கிறார். அவர் செய்வது வழிநூல். அதன் பிறகு சார்பு நூல் பிறர், பிறர் என்று சொன்னால் அதற்கு பிறகு வந்த ஆச்சாரியர்கள், நமக்கு வந்து வந்து ஆச்சாரியார் தொடங்கி அந்த ஆச்சாரிய பரம்பரையிலிருந்து அதற்கு முன்னாலும் கூட ஷட்கண்டாகமம் உருவாகி இருக்கிறது. அது போன்று பல்வேறு ஆச்சாரியர்களும் சரி, வேறு பண்டிதர்கள் மற்றும் சாஸ்திரிகள் எதை வேணாலும் சொல்லலாம் நம்ம. ஆனால் முக்கியமாக ஆச்சாரியர்கள், அந்த ஆச்சாரியர்கள் வந்து வந்து ஆச்சாரியருடைய பரம்பரை அதன் முன்னாடி இருந்து வரக்கூடிய அந்த, அதனால தான் நம்ம அந்த மூன்று பேரையும் நம்ம சுருதத்தில் வணங்குவோம். மகாவீரரும் கணதரரையும் குந்தகுந்த ஆச்சாரியரையும் வணங்குவோம். பார்த்தோம்னா தெரியாது. அதனால் அந்த சார்பு நூல் என்று அழைக்கப்படும். அது அது பல வகையாக இருக்கும். அதுக்கு விளக்கம் இருக்கும், வியாக்கரணம் இருக்கும். அதனுடைய எல்லோருக்கும் போய் சேருவதுன்ற வகையிலே அந்த ஆகமத்தை எந்த மாறுபாடும் இல்லாமல் அவர்கள் எழுதி வைப்பார்கள். அது சார்பு நூல் என்று கூறப்படுகிறது. இதை சூதா சூடாமணி நிகண்டு இதை கூறுவதை நம்ம பார்க்கிறோம். தொல்காப்பியம் கூட இந்த கருத்தினை உடன்படுகிறத பார்க்குறோம் நம்ம. இதுதான் தொல்காப்பியம் தான் முதல்ல தோன்றிய அந்த இலக்கண நூல். அங்கேயே அது வந்திருக்கு. வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும். முனைவன் தீர்த்தங்கரர். இப்போ அந்த முனைவன்ற பட்டம் எது எதுக்கோ சொல்கிறாங்க நமக்கு. ஆனால் நம்ம நூல்களிலே கூறுவது முனைவன் என்று சொன்னால் தீர்த்தங்கரர், பிரதானமானவர். அவர்தான் அந்த முதல் நூலை கொடுத்தார் திவ்யதுனி மூலமாக என்று தொல்காப்பியம் சொல்கிறது. சிந்தாமணியிலே கூட இரு சார்வினையும் தெளிந்தாரே இறைவன் நூலும் தெளிந்தாரே என்று வரிகள் வருகின்றன. இறைவன் நூல், இறைவன் கொடுத்ததுதான் நூல், அவர் சொன்னதுதான் ஆகமம். இதில் நன்னூல் நமக்கு இன்னும் விரிவாகவே சொல்கிறது. நன்னூல் என்ற இலக்கண நூலில் பவனந்தி முனிவர் தான் அதை எழுதியவர். அவர் சமணராக இருந்து அந்த இலக்கண நூலை எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதில் தெளிவாகவே சொல்கிறார். முதல் வழி சார்பு என நூல் மூன்றாகும். நூல் முதல் நூல், வழி நூல், சார்பு நூல் என்று மூன்று. ஏற்கனவே அங்கே சூடாமணி நிகண்டில் வந்ததை தான் இவர் இவருடைய நூலிலும் குறிப்பிடுவதை பார்க்க. காலத்தால் எது முற்பட்டதுன்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், எல்லா நூல்களிலும் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும். தொல்காப்பியத்தில் என்ன வந்ததோ அதையேத்தான் இந்த நன்னூலிலும் இவர் ஆறாவது செய்யுளிலே குறிப்பிடுகிறார். அதே வார்த்தைகளைத்தான் அதே பாவினைத்தான் இதிலையும் கொண்டு வந்து அதை தொல்காப்பியத்துக்கு பின்னால் வந்தது நன்னூல், அவரும் அதை வழிமொழிவது போல சொல்கிறார். அது முதல் நூல்னு சொல்லிட்டு அதோட விட்டு இல்லை, வழி நூல்னா என்ன அப்போ சொல்லணும் இல்லைங்களா? முன்னோர் நூலின் முடி பெருங்கு ஒத்து பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறி.
அழியா மரபினது வழி நூலாகும். அழியா மரபை கொண்டது முன்னோர் நூல். முன்னோர்னா தீர்த்தங்கரர் சொன்னது. அந்த நூலினை பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறி, வேண்டும் விகற்பம்னா ஒவ்வொன்றுக்கும் பிரித்து எழுதுதல். இப்போ வந்து சப்ஜெக்ட் இருக்குது ஸ்கூலுங்களில், நம்ம ஸ்கூலில் டெக்ஸ்ட் புக்கெலாம் இருக்குது. அதில் எல்லாத்தையும் ஒரே புக்காக கொடுத்து எல்லாரையும் படிக்க சொல்கிறாங்களா? அப்படி கிடையாது. லாங்குவேஜுக்குன்னு தனி புக் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேத்ஸுக்குன்ட்டு ஒரு புக் இருக்கும். அந்த புக்கில் மேத்ஸ் மட்டும்தான் வரும். என்னென்ன கணக்கு விவகாரங்கள் இருக்கோ அதெல்லாம் அந்த புஸ்தகத்தில் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. சயின்ஸ் இருக்குது, அதில் சயின்ஸு சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்களை மட்டும் அந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதே போல தான் வரலாறு புவியியல் என்று சொல்லுகிறோமே, அதுக்கு தனியாக சின்ன விஷயமா சொல்கிறோம். நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸுக்கு நம்ம அதுக்கெல்லாம் போக வேண்டாம். பொதுவாக சொல்கிறேன், அந்த அந்தந்த விஷயங்களை அந்தந்த தொகுப்பின் கீழே விகற்பம், விகற்பம்னா அதனுடைய வித்தியாசங்களை கொண்டு அவற்றை தொகுத்து அளித்தவர் அவர்தான் கணதரர். அது வழிநூல். இருவர் நூற்கும் ஒரு சிறை தொடங்கி திரிபு வேறுடையது புடை நூலாகும். புடை நூல் என்று சொல்வது சார்பு நூலை சொல்வது. பலரும் பலவிதமாக அவற்றிற்கு உதாரணங்களோடும் வேறு சில விஷயங்களையும் இணைத்து கூட மூல ஆகமத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், அதற்கு எந்த முரணும் இல்லாமல் பலவிதமான நூல்களை படைக்கிறார்கள். பிரவணச்சன பிரவசனச்சாரம், சமயசாரம், நியமசாரம் என்ற நூல்கள் பார்க்கிறோம். பஞ்சாஸ்திகாயம் என்ற நூலை பார்க்கிறோம். ஷட்கண்டாகமம் என்ற இதெல்லாம் மிக பழமையான நூல்கள். பிராகிருதம், சமஸ்கிருதம் எழுதப்பட்டது. தமிழிலும் கூட இந்த மாதிரியான நூல்கள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் எல்லோரும் ஆச்சாரியர்களும் தேவர் பெருமானும் படைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் சார்பு நூல்கள். தீர்த்தங்கரர் ஒருவர், அவர் சொன்னது முதல் நூல். கணதரர் அவருக்கு, அந்த தீர்த்தங்கரருக்கு ஒருவர், அவர்தான் பிரதான பிரமா பிரதான கணதரர் என்று சொல்லக்கூடிய ஒருவர். மகாவீரருக்கு கௌதம கணதரர், அவர் கூறியது வழிநூல். அதற்கு பிறகு வருகின்ற ஆச்சாரியர்களும் மற்றவர்களும் இந்த ஆகமத்தை எடுத்து உரைப்பது என்பது சார்பு நூல் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த நூல் என்ன பிரயோஜனம், அது என்ன செய்யுது, அதை ஏன் நாம் நூல் என்று சொல்கிறோம்? மெய்ப்பொருள் காட்டி உயிர்கட்கு அரணாகி துக்கம் கெடுப்பது நூல். இப்போ ஒரு நூலினுடைய இலக்கணத்தை இதை விட சிறந்ததாக மற்ற இடத்துல எங்கேயாவது எந்த மொழியிலும் சரி எந்த மார்க்கத்திலையும் காட்டியிருக்கிறார்களா என்று நாம் கொஞ்சம் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு குரட்பா.
அதாவது சமணத்தில் இருப்பது அந்த ஆகமம் தான் நூல் அப்படின்னு மொட்டையாக சொல்லிட்டு போல இவர். அதுதான் நம்ம நூலாக ஆகமமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதையே கொண்டு வந்து இங்கே சொல்லலை. மெய்ப்பொருள் காட்டி, அந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, மெய்ப்பொருளும் என்ன என்ன என்று அதனுடைய உண்மை நிலைமையை கூறி உயிர்கட்கு அரணாகி, அந்த உயிர்களுக்கு நல்ல வழியிலே செல்லக்கூடியது தான் அரண், அதுதான் பாதுகாப்பு. அந்த உயிர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து துப்பம் துக்கம் கெடுப்பது நூல். துக்கம் துன்பத்தை கெடுப்பது, துன்பத்தை அழிப்பது. துன்பம் என்ன? உயிர்களுக்கு இருக்கக்கூடிய துன்பம் என்ன? பிறவிதான் துன்பம், மற்றதெல்லாம் துன்பம் இல்லை. இன்றைக்கி வர்றது நாளைக்கு போகிறது எல்லாம் வரும், இன்பம் வரும் துன்பம் வரும், மாறி மாறி இருக்கும். ஆனால் ஒரு உயிருக்கு இருக்கக்கூடிய துன்பம் துக்கம் எது என்றால் அடிப்படையானது என்னன்னா பிறவிதான். அந்த பிறவி போயிடுச்சுன்னா எந்த துன்பமும் கிடையாது. அதுக்கு பிறகு துன்பம் என்பதே கிடையாது. சித்த பகவான் ஆகிட்டா துன்பம் என்பதே கிடையாது. அப்போ மெய்ப்பொருளை காட்டணும். அந்த உயிர் இந்த சம்சாரத்திலே இருக்கிற வரைக்கும் அதுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அதன் பிறகு அதனுடைய பிறவியையும் நீக்கி அந்த துன்பத்தையும் கெடுத்து அழித்து விடக்கூடிய அந்த மூன்று பண்புகளையும் கொண்டதுதான் ஆகமம் என்று சொல்லக்கூடிய அந்த நூல், சாஸ்திரம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஒரு நூலுக்கு எந்த மார்க்கமாக இருக்கட்டும், யார் எழுதியதாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கட்டும், இந்த பண்புகளுக்கு உட்பட்டதாக இருக்குமானால் அது சிறந்த நூல், அது ஆகமம் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். சமணத்தில் அது மாதிரி கொடுத்துருக்கிறதால அதை சொல்கிறார் இவர். மெய்ப்பொருள் காட்டி உயிர்கட்கு அரணாகி துக்கம் கெடுப்பது நூல். இந்த மாதிரி ஒரு நூலுக்கு இலக்கணத்தை வேறு எங்கும் நம்ம பார்க்க முடியாது என்பதனை நாம் இந்த நூலினுடைய சிறப்பாக நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த பிரித்து சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஆகமத்தை கணதரர் பிரித்து சொல்கிறார் என்று நம்ம பார்த்துருக்கோம். மெய்ப்பொருளை காட்டுகின்றார். அந்த மெய்ப்பொருளை காட்டும்போது என்னென்ன விஷயமா அதை பிரிக்கிறார்? ஜீவசம்போதனை நூல் நமக்கு அதை கூறுகிறது. ஆறிரண்டு அங்கமும் ஆய்ந்து ஈரேழ் பூர்வமும் கூறி ரெண்டென் கேள்விகளால் குன்றாமல் தேறி வரந்தரு நல்வோத்து உரைக்கும் வாய்மையார் பாதம் நிரந்தர நான் வந்திப்பன் என்று அவரை கும்பிட்றேன் அப்படின்றதுக்காக அவர் என்னென்ன ஆகமத்தில் செய்திருக்காரு என்று சொல்கிறார். ஆறு இரண்டு அங்கம், ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு, பன்னிரெண்டு அங்கங்கள். ஈரேழ் பூர்வம் பதினான்கு, ஈரேழ் பதினான்கு பூர்வங்கள். ரெண்டு எண், ரெண்டு எண் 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 என்று சொல்ல எட்டு, ரெண்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு பகுசுருதம். இந்த இவைதான் நம்ம ஆகமத்தை கணதரர் பிரித்து வைத்திருக்கின்ற விதம். பனிரெண்டு அங்கங்களாகவும் பதினான்கு பூர்வங்களாகவும் பதினாறு பகுசுருதங்களாகவும் ஆரம்பத்திலே பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இதனுடைய விவரம் நம்ம பின்னாடி நல் ஞானம் வரும்போது பார்க்கலாம். இப்போது நம்ம தெரிந்து கொள்வது இதுதான். இப்போ இந்த மாதிரி மெய்ப்பொருளினுடைய உண்மையை காட்ட வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறு அவர் பிரித்து ஆகமம் நமக்கு வழங்கப்பட்டு இருப்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால தான் இந்த அங்கம் பூர்வம் பகுசுருதம் என்பதை ஒரு தலைப்புகளாக கொண்டு அதிலே பன்னிரெண்டு விதமாக இருக்கிறது. அங்கத்தில் அது பன்னெண்டு தலைப்பு இருக்குது, பூர்வம் பதினான்கு தலைப்புகளாக இருக்கிறது, பகுசுருதம் என்கின்ற அவையும் பதினாறு தலைப்புகளாக இருக்கின்றன. அவற்றையும் நம்ம ஞானம் நல்ஞானம் என்று இந்த நற்காட்சி முடிந்த பிறகு நம்ம பார்க்கும்பொழுது அதனுடைய விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். அறநெறிச்சார நூல் கூட அந்த ஆகமத்தினுடைய பெருமையை இந்த இந்த செய்யுளிலே கூறுகிறது. மரவுரையும் மறு என்று வந்துடுச்சு, மர என்று திருத்திக்குங்க. மரவுரையும் காமத்து உரையும் மயங்கிய பிற உரையும் மல்கிய ஞாலத்து. இந்த ஞாலம் என்றால் இந்த உலகம் எப்படி இருக்குன்னா மர உரை, அற உரைக்கு ஆப்போசிட் மர உரை. அந்த அறம் இல்லாத அந்த உரைகளை மர உரை என்று சொல்வோம். அது மட்டும் இல்லை, காமத்து உரை. காமம் என்றால் சிற்றின்பத்தையும் சொல்லலாம், ஆசையினுடைய வெளிப்பாடாக வரக்கூடிய நூல்களை பற்றியும் சொல்லலாம். சாதாரணமாக இல்லற இதில் இருக்கக்கூடிய பொருள்கள் மேல் இருக்கின்ற அந்த ஆசை கூட காமம் என்றே கூறலாம். அதனால் அந்த மர உரையை சொல்லுகின்ற நூல்கள், காமத்து உரை அந்த ஆசையை அதிகப்படுத்துகின்ற அளவுக்கு பேசுகின்ற அந்த நூல்கள், மயங்கிய பிற உரை தவறான விஷயங்களை சொல்லக்கூடிய நூல்கள், மல்கிய பெருத்து போயிருக்குது இந்த உலகத்தில், ஞானத்தில். இந்த மாதிரி இருக்கின்ற உலகத்தில் அறவுரை கேட்கும் திருவுடையாரே, அந்த அறவுரை என்று சொல்லக்கூடிய நம்ம பகவான் சொன்னக்கூடிய அந்த கருத்துக்களை கேட்கின்ற திரு அந்த ஒரு நல்ல குணத்தை உடையவரே, பிறவியை நீக்கும் திருவுடையார். இங்கே தான் அந்த துன்பத்தை போக்குகின்றது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு அறநெறிச்சாரம் சொல்வது அதுதான். துன்பத்தை போக்குதுன்னா என்ன அர்த்தம்? பிறவியை நீக்கும் என்று அவர் அதில் கூறுவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அறநெறிச்சார நூல் நம்முடைய சமண கருத்துக்கள் மிகவும் மிகுந்திருக்கின்ற நூல், நீதி நெறி நூலாக படைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி அருங்கலச்செப்பு அதனுடைய குரட்பாவுக்கு ரத்னகண்டகத்தில் ஒரு சமஸ்கிருத காதை இருக்கிறது. அந்த காதையும் நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். ஆத்ம உபங்யம் அனுலங்கியம் அதிருஷ்ட இஷ்ட விரோதகம் தத்துவ உபதேச கிருத் சார்வம் சாஸ்திரம் காபதகட்டணம். வழக்கம் போல் இதில் அங்கே அந்த ஒரிஜினல் காதையில் பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கும். இந்த பதம் பிரித்து கொடுத்துருக்கிறதால அதில் கொஞ்சம் எழுத்துக்கள் சேர்ந்துருக்கும். அதை பார்த்துக்கணும் நம்ம, வேறு ஒன்றும் இல்லை. மூலக்காதைகளை ஒப்பிட்டு நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில வித்தியாசங்கள் இதில் தோன்றலாம். அது காரணம் என்னென்னா அதுதான், பதத்தை பிரித்தா நமக்கு பொருள் புரிவது மாதிரி இருக்கும். அதுக்காக தான். ஆ ஆத்ம உபஞ்சம், ஆப்தனால் அருளப்பட்டது. இது யாரால் கொடுக்கப்பட்டது? இறைவனால் கொடுக்கப்பட்டது. அனுலங்கியம், மற்றவர்களால் மறுக்க முடியாதது. அது ஏன் சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்று எந்த வேறுபாடும் இல்லை, நேரடி அனுமான வழி வேறுபாடு அற்றது. நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கே அந்த மாதிரி சொல்லியிருக்கு, இங்கே வந்து மாற்றி சொல்லியிருக்கே அப்படின்னு இந்த நூலில் எதுவுமே கிடையாது. அதனால தான் அது மற்றவர்களாலும் மறுக்க முடியாதது என்று இதில் கூறு அனுலங்கியம். அது காரணம் என்ன? அதிருஷ்ட இஷ்ட விரோதகம். நேரடி அனுமான வழியில் அதுக்கு எந்த வா வேறுபாடும் அந்த ஆகமத்துக்குள்ளே காண முடியாது. ஆகமத்தில் ஒரு இடத்துல ஒன்று சொல்லிட்டு இன்னொரு இடத்துல அதுக்கு விரோதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்களான்னா அந்த மாதிரி எதுவும் கிடையாது இந்த ஆகமத்தில். தத்துவ உபதேச கிருத் சார்வம், சார்வம் எல்லாருக்கும் தத்துவ உபதேசத்தை செய்யக்கூடியதாக இருக்கும், தத்துவங்களை உபதேசம் செய்யக்கூடியதாக இருக்கும் இந்த ஆகமம். சார்வம் என்பது எல்லோருக்கும். காபத கட்டணம், மித்யாத்துவத்தை கண்டிக்கக்கூடியது, அறியாமையை கண்டிக்கக்கூடியது. அதாவது அறியாமை இருக்கக்கூடாது, அது என்னென்ன தவறு அந்த அறியாமையால் அப்படின்றது எடுத்து விளக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்டதை தான் நாம் சாஸ்திரம் என்று கூறுகிறோம். அதுதான் ஆகமம். ஆக ஆத்மனால் அருளப்பட்டது, மற்றவர்களால் மறுக்க முடியாதது, நேரடி அனுமான வழி வேறுபாடு அற்றது, தத்துவங்களை உபதேசம் செய்வது, எல்லோருக்கும் நன்மை பயப்பது, மித்யா மார்க்கத்தை கண்டுபிடி கண்டிப்பது, அதுதான் ஆகமம் என்று ரத்னகண்டம் சொல்கிறது. இந்த பொருளைத்தான் அந்த இரண்டு குரட்பாக்களிலே இந்த விஷயத்தைத்தான் நாம் பார்த்தோம் என்பதை இந்த ரெண்டு நூல்களையும் நாம் ஒப்பிட்டு பார்த்து பயின்றுவதற்காக இதை இன்னும் நாம் கொடுத்திருக்கிறேன். எனவே இந்த நல்லறம் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக இன்னும் பல ஆகம கருத்துக்களையும் இந்த இல்லற நெறி குறித்த விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ தலைமகன், நூல் என்ற இரண்டு விஷயங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக முனி என்கின்ற குரு, அதை அதனுடைய இயல்புகளை பற்றி, அவருடைய இயல்புகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அதனை அடுத்த பதிவிலே பார்க்கலாம் என கூறி இந்த நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலில் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து வருவதற்கு எனது உண்மையிலே மனம் நெகிழ்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே சென்ற பதிவிலே நம்முடைய திவ்ய பவ்யர் டைம்லைனோட என்னுடைய இதில் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தார். அவர் மிகவும் அவருக்கு நான் என்னுடைய நன்றியை அதிலே தெரிவிச்சிருக்கிறேன். இந்த பதிவின் மூலமாகவும் அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இதுவும் இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் கருதினால் அதில் வந்து லைக் என்கின்ற அந்த பட்டனை அழுத்தி எனக்கு ஆதரவு தெரிவிக்குமாறும் இந்த பதிவை மேம்படுத்த உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் அவசியம் அந்த திவ்ய பவ்யர் அவர்கள் பதிவிட்டதைப் போல தாங்களும் பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இதனை ஃபார்வேர்ட் செய்து இதற்கு தொடர்புடையவர்கள், ஆர்வமுள்ளவர்களுக்கு இதனையும் முன்னிறுத்துங்கள் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமயக் தரிசனம்.